மேற்கு வங்க மாநிலத்தின் கிழக்கு மிட்னாப்பூரை சேர்ந்தவர் கௌதம் குச்சாய்த். இவர் துண்டிக்கப்பட்ட மனித தலையுடன் சாலையில் சுற்றித் திரிந்திருக்கிறார். இதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்த பொதுமக்கள் பெரும் அச்சத்துடன் காவல்துறையினருக்கு தகவலை தெரிவித்திருக்கின்றனர். உடனே சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறை கௌதம் குச்சாய்த்தை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் துண்டிக்கப்பட்ட தலையையும் கைப்பற்றி மருத்துவ சோதனைக்கு அனுப்பியிருக்கின்றனர். இந்த விவகாரம் குறித்து பேசிய காவல்துறையினர், கைது செய்யப்பட்ட கௌதம் குச்சாய்த் மனநலம் சரியில்லாதவர் போல் தெரிகிறது. குடும்ப தகராறு காரணமாக மனைவியை கொன்றிருக்கலாம் என கருதுகிறோம். அவரது வீட்டை சோதனை செய்ததில் கொலை செய்யப்பட்ட அவரின் மனைவியின் உடலை கைப்பற்றினோம். உடல் முழுவதும் இரத்தத்துடன் சிஸ்திபூர் பேருந்து நிறுத்தம் அருகே சாலையில் அலைந்ததால் பொதுமக்கள் பதற்றமடைந்து காவல்துறையினருக்கு தகவலை தெரிவித்துள்ளனர். அதைத் தொடர்ந்தே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக விசாரித்து வருகிறோம் என போலீசார் கூறியுள்ளனர்.